போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. என்னடா இது இவ்வளோ மழையில் எங்கேயோ ஆட்டோவில் போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? எங்கே போகிறேன்னு தெரியுமா? ரொம்ப நாளாக ஆவலோட காத்துட்டு இருந்த என் தங்கச்சி ஹஸ்பண்ட், ஐ மீன் fiance ஊர்லேருந்து வர போகிறாரு. ஸோ அவர் துபாயிலேருந்து ரிட்டர்ன் சென்னைக்கு இந்தியாவுக்கு வந்துட்டுருக்காரு. ஸோ அவரை விசிட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸ்ட்ரைட்டாக ஆட்டோலேயே Airport டுக்கு போகிறோமானா இல்லை. ஸோ ஜெகதீஷ் அவர் பேர். ஸோ ஜெகதீஷ் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க போகிற பேர் வந்து ஜெகதீஷ். ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலி வந்து வேன் வச்சுட்டு வராங்க. நாங்கள் ஆக்சுவலாக போய் செந்தில் நகரில் நின்றுருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து செந்தில் நகருக்கு போகிறதுக்கு தான் நாங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வேனில் வந்தாங்க. நாங்கள் எல்லாம் கிளம்பி வேனில் போயிட்டு Airport டுக்கு போய் இறங்கினோம். அவர் எப்போ வந்தார், எத்தனை மணிக்கு வந்தார் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ நாங்கள் வேனுக்காக தான் இங்கே வெயிட் பண்ணிட்டுருக்கோம் செந்தில் நகர் சிக்னலில். அவங்க மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் அங்கே ஒரு கடை இருந்துச்சு, அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வேன் வந்துச்சு. ஸோ நாங்கள்லாம் கிளம்புனோம். நிலா டார்லிங் வந்திருக்காங்க, எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியப்பா வந்திருக்காங்க, அம்மா அப்பா தங்கச்சின்னா எல்லோரும் தான் போனோம். ஸோ போயிட்டு ச அவரை விசிட் பண்ணிவிட்டு அவரை அப்படியே பிக்கப் பண்ணிக்கிட்டு நைட் நாங்கள் டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அந்த விலாக் தான் இப்போ நீங்கள் அதில் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய பேர் ஆவலோட பார்த்துட்டு இருக்கிற ஒரு வீடியோ தான் இது. ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் போடுறேன், கொஞ்சம் லேட் போஸ்ட்டாக கூட இருக்கலாம் மேபி. கண்டிப்பாக இந்த வீடியோ வரும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சுட்டு பாருங்கள். இவங்களாம் ஜெகதீஷோட சொந்தக்காரங்க. ஜெகதீஷோட சித்தி, அம்மா, பாட்டி, மாமி எல்லோரும் வந்திருந்தாங்க. ஜெகதீஷோட மாமி வந்து என்னோடய அக்கா, ரிலேஷனில் தான் கொடுக்குறோம் என் தங்கச்சியை. ஜெகதீஷ்க்கு வந்து எங்கள் வசு அக்கா வந்து மாமி வேணும், எனக்கு எங்களுக்கு வந்து அவங்க அக்கா வேணும், எங்கள் பெரியம்மா பொண்ணு ஆக்சுவலாக. ஸோ அப்படி தான் போகுது ரிலேஷன்ஸு. ஸோ சொந்தக்காரிலே தான், சொந்தக்காரவங்க தான். இந்த ஒயிட் கலர் சுடிதார் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க தான் வசு. ஸோ என்னோடய அக்கா அவங்க, பெரியம்மா பொண்ணு, எங்கள் அம்மா கூட பிறந்த அக்காவோட பொண்ணு அவங்க. அவங்க பையனை கூப்பிட்டு வந்திருந்தாங்க, கெவின், அவனே வந்துட்டு இருந்தான். ஸோ நாங்கள் எல்லாம் Airport டுக்கு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்போ Airport போனோம்னு பார்த்தீங்கன்னா ஏரா போயிருந்தோம். ஏரா மால் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போயிருக்கும்போது நாங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணியிருந்தோம். அப்போ தான் நாங்கள் Airport போய் பார்த்தோம். இப்போ நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் டெர்மினல் பார்க்க போகிறோம். அப்போ நாங்கள் பார்த்தது டொமஸ்டிக் பார்த்துருந்தோம். இப்போ இன்டர் இன்டர்நேஷ்னல் Airport தான் பார்த்துட்ருக்கோம். போய் உள்ளே போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. உள்ளே அவங்க விசிட்டிங், ஐ மீன் அவங்க வெளியில் வருவாங்க இல்லையா, டிபார்ச்சர் ஆகி வெளியில் வருவாங்க இல்லையா, ஸோ அந்த பிளேஸ்லாம் உங்களை நான் வீட்டில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். போயிட்டு நின்று அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தோம். நிறைய சிஆர்பிஎஃப்லாம் இருந்தாங்க, துப்பாக்கியோடு நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் நம்மளுக்கு புதுசாக இருந்துச்சு. அப்புறம் நான் அங்கே போயிட்டு நின்று அங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எவ்வளோ ஃபேமிலிஸ்லேருந்து ஃபாரின்லேருந்து வரவங்க அவங்க ஃபேமிலியை விசிட் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. அதெல்லாம் கூட நான் கவர் பண்ணியிருந்தேன்.
ஊரில் அவங்க ஹஸ்பண்டுங்க வேலை செய்கிறாங்க, இல்லை அவங்க ரிலேஷன் ஆகட்டும், அவங்க ஃப்ரெண்ட் ஆகட்டும், அவங்கள விசிட் பண்ணுறதுக்காக வெளியில் நின்றுருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்கிறது, அவங்க வரும்போது வீடியோ எடுக்கிறதுன்னு பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பார்க்கவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சில ஹஸ்பண்ட்ஸ்லாம் ஊருக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃப் வராங்க, அவங்களோட பசங்களோட அவங்க ஒய்ஃப் நின்றுட்டு அவங்க ஹஸ்பண்டுக்காக வெயிட் பண்ணி விசிட் பண்ணுறதுலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கண் கலங்கி நின்று அவங்க ஹஸ்பண்டை விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. அதேமாரி ஒரு தாத்தா பாட்டி வந்து அவங்க பேரன் பேத்தி விசிட் பண்ணுற ஒரு விஷயமாகட்டும், எல்லாமே கொஞ்சம் அழகாகவே இருந்துச்சு. பார்க்க கொஞ்சம் எமோஷனாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எங்களுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஜெகதீஷை வந்து விசிட் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு பார்க்க. நிறைய ரொம்ப மிஸ்ஸிங்காக இருக்கும் இல்லையா? இப்போ அவர் போய் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகிடுச்சு துபாயிலேருந்து. துபாயிலேருந்து இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டார். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவர் வர வீடியோலாம் நான் இதில் காமிச்சிருக்கேன். நிலா டார்லிங் பார்த்தீங்களா, எனக்கு முத்தம் கொடுக்குறேன். சரி ஓகே, அந்த அம்மா முத்தெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் அப்படியே பேசிட்டுலாம் இருந்துட்டு அப்புறம் அங்கேருந்து அவர் வர போகிறாருன்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுக்க போயிட்டோம். ஸோ அதெல்லாம் அப்படியே அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிடுங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என் தங்கச்சி பொக்கே வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு கிஃப்ட் வச்சுருந்தாங்க. அந்த கிஃப்ட் வீடியோவில் கூட இதுலேயே வரும். கிஃப்ட் அன்பேக்கிங் வீடியோவில் கூட இதுலேயே வந்துடும். அன்பாக்சிங் வீடியோ ஓகேவா? ஸோ பொக்கே வச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வர போகிறாருன்றதை நாங்கள் வீடியோ எடுத்து பார்த்துட்டே இருந்தோம், எப்போ வராரு வராருன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் மெசேஜ் போட்டார், வந்துட்டு லக்கேஜ் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் லக்கேஜ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ வர போகிறாரு, வந்துட்டு வர இன்னும் இவங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களோட பேரன் பேத்தியும் வந்தாங்க. அவங்க அவ்வளோ ஒரு அழகாக welcome பண்ணி அவங்கள சேர்த்து அணைச்சி அவங்க பேரன் பேத்தி அவ்வளோ இதுவாக இது பண்ணாங்க. நிறைய ஃபேமிலிஸ் அவங்க வந்து வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இது பண்ணாங்க. இந்த தாத்தா பாட்டி வந்து குலோப் ஜாம்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்து ஊட்டினாங்க அவங்க பேரன் பேத்திக்கு. அதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோவும் அவங்கள ஆட் பண்ணியிருப்பேன். அவங்கள எடுத்து நான் வீடியோ ஆக்சுவலாக நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நிறைய பேர் அவங்களோட ஃபேமிலிஸ் வந்து வரவங்கள விசிட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தீபாவளி டைம்ன்றதுனால இல்லையா? ஆக்சுவலாக ஜெகதீஷ் வந்து வெள்ளிக்கிழமை வந்தார். பதினேழாம் தேதி வந்தார் வெள்ளிக்கிழமை. இருபதாம் தேதி தீபாவளி இல்லையா? ஸோ தீபாவளிக்கு முன்னாடி நிறைய பேர் அவங்க ஊருக்கு வந்து வராங்க. அவங்க விசிட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. நானும் அப்படியே வீடியோலாம் கவர் பண்ணிட்டு இருந்தேன். ஆ அவர் ஜெகதீஷ் வந்துட்டார், வரார் பாருங்க. ப்ளூ கலர் ஷர்ட் வருது இல்லையா, அவர் தான் ஜெகதீஷ். ஸோ அவர் வந்துட்டார். வந்ததும் என் பசங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு நின்றுட்டு இருந்தாங்க கூட. போய் பார்த்துட்டு பேசிட்டுலாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தார். அதுக்கப்புறம் வீடியோவில் கவர் பண்ணியிருப்பேன் பாருங்கள். எங்கள் அப்பா ரொம்ப எமோஷனல் ஆனது வீடியோஸ்லாம் இதில் வரும். அவரும் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து அதுக்கப்புறம் கவிக்கிட்ட பார்த்து பேசிட்டு, கவி வந்து எனக்கு தான் ஃபஸ்ட் கை கொடுத்தாரு. அக்கா வாங்கக்கா அப்படின்ட்டு ஃபோன்லேயே பேசிகிட்டு இருந்தோம். இப்போ தான் நேரில் அவரை நாங்கள் பார்க்குறோம். ஸோ கவி பொக்கெல்லாம் கொடுத்தாரு. அப்புறம் welcome பண்ணா. சரி ஓகே, அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அவர் கையில் வச்சுட்டு இருக்கிற குழந்தை வந்து அவன் தம்பியோட குழந்தை. அவன் தம்பி பேக்கில் நிற்கிறார் இல்லையா, அதான் அவன் தம்பி. க்ரீன் டிஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, அதான் அவன் தம்பி. ஸோ ஜெகதீஷோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் கூட எல்லாருமே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க. எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எங்கள் அப்பா ஹக்லாம் பண்ணி பேசி welcome பண்ணார். அப்புறமேட்டு எல்லாம் பேசிகிட்டே இருந்தோம். அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டாங்க. ஒன்றரை வருஷம் பையனை பார்க்காம கஷ்டம் தானே. அதுக்கப்புறம் பார்த்துட்டு பேசிட்டுலாம் இருந்துட்டு ஸோ அப்புறம் அங்கேயே அப்பா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எமோஷனல் எழுதிட்டாரு. ஸோ அப்புறம் பார்த்து பேசிட்டுலாம் அங்கேருந்து கிளம்பி அப்புறம் அவங்க ஃபேமிலி எல்லார்கிட்ட பேசினார். பேசலாம் அங்கேயே கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி ஹோட்டல் வந்தோம். நைட் ஹோட்டலில் டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருப்போம் பாருங்கள். நிறைய பேர் வந்து ஃபாரினில் போயிட்டு வர ரிட்டர்ன் ஆகும்போது ரொம்ப எமோஷ்னலாக தான் இருக்கும். அது இங்கே ஃபாரின் இல்லை, இப்போ ஆக்சுவலாக இப்போது என்ன சொல்கிறது, பக்கத்தில் ஒரு திருச்செந்தூரோ கன்னியாகுமரியோ தூத்துக்குடியோ இல்லை கேரளாலேயோ இல்லை பூனே, இந்த மாதிரி எனக்கு என்ன என்னோடய லைவில் வரவங்க நிறைய பேர் சொன்னாங்க, அங்கே வந்து தீபாவளிக்கு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி, சென்னைக்கு வரப்போகிறோம், பூனேயில் இருக்கிற ஒருத்தர் கூட தீபாவளி கொண்டாடுறதுக்கு வேலூர் போயிட்டுருக்காரு, எமோஷ்னலாக ஃபீல் பண்ணார். அவரும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், தீபாவளிக்கு வருவோம்க்கா, இங்கே ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என் பசங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. ஸோ அது மாதிரி நிறைய நிறைய பேர் ஃபாரினாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, அவங்க ஃபேமிலி அவங்க ஃபேமிலி போயிட்டு பேசி பார்க்க போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஹாப்பி தானே. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வ்ளாக்லாம் வரும் நம்ம சேனலில், எல்லாமே நான் கண்டிப்பாக போடுறேன், பார்ப்போம். பார்க்கவே கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் நாங்கள் விசிட்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவரை ரிசீவ் பண்ணோம். ஸோ விசிட்டில் ரிசீவர் என்ன ஒன்று தானே, எல்லாம் பார்த்துலாம் முடிச்சுட்டு ஜாலியாக அப்புறம் அவங்க வந்து பேசிட்டு அவங்க கூட பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோங்க. ஸோ இதான் நடந்துச்சு. அவள் என்ன கிஃப்ட்டு கொடுத்தான்றது இதுலேயே வரும், அன்பாக்சிங் வீடியோவும் அப்படியே பாருங்கள். நாங்களும் என் பசங்களும் கிஃப்ட்டு கொடுத்தாங்க, வாட்ச் தான் வாங்கி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் கூட பேசிகிட்டு இருந்தாங்க பேசிகிட்டு இருந்தாங்க பேசிவிட்டு அப்புறம் அங்கே வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்புனோங்க. நிறைய சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். அவ்வளோ நிறைய சாக்லேட்ஸு, நட்ஸு, அப்புறம் அப்புறம் வந்து அந்த கோடாலி தைலம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ கோடாலி தைலம், அதுக்கப்புறம் வந்து அகர்பத்தீஸ், அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸை வாங்கிட்டு வந்தார். எங்களுக்கு எனக்கும் என் சிஸ்டருக்கும் வந்து சென்ட் வாங்கிட்டு வந்தார். ஸோ எல்லாம் எனக்கு ரொம்ப அடிக்ட் நான் இந்த பர்ஃப்யூம் சென்ட் யூஸ் பண்ணுறதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். எனக்கு எந்த பர்ஃப்யூம் சென்ட்டாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். சொல்லிட்டு இருந்தேன், அவருக்கு தெரியும். ஸோ அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு பசங்க கூட கொஞ்ச நேரம் அங்கேயே விளையாடிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்புனோங்க. இப்படி தான் அன்றைக்கி டே போச்சு எங்களுக்கு, நல்லாவே போச்சு. கரெக்டாக ஒரு எயிட் ஃபிஃப்டீனுக்கோ எயிட் டெனுக்கோ டிபார்ச்சர் ஆயிருக்காரு. ஆனதுக்கப்புறமா வெளியில் வர்றதுக்கு லக்கேஜ்லாம் ரிசீவ் பண்ணிவிட்டு வெளில வர்றதுக்கு கிட்டத்தட்ட நைன் ஃபார்ட்டி ஆகிடுச்சு. டிபார்ச்சர் நான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, டிபார்ச்சர்னால் கிளம்புறது இல்லையா, ம் ஏதோ சொல்லுவாங்க. ஓகே, தெரியல அது என்னென்னு. சரி, சப்போஸ் நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம நீங்களாம் நம்ம வீடியோஸை கண்டிப்பாக பார்க்குங்கன்றதை சொல்லுங்கள். கிஃப்ட்டு கொடுத்தா என் தங்கச்சி. அதுக்கப்புறம் கிஃப்டெல்லாம் பார்த்துட்டு அவரே ஷாக் ஆனார், எதுக்கு கவி வாங்கினேன் அப்படின்னு கேட்டார் போல். ஸோ பரவாயில்ல பரவாயில்ல அவன் ஏதோ சொல்கிறா சம்திங். அதுக்கப்புறம் வாட்ச் தான் வாங்கி கொடுத்துருந்தா போல். அதுக்கப்புறம் வாட்ச்லாம் அங்கேயே கட்டிக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி போச்சு. இது மற்றதெல்லாம் அப்படி நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்டே வருவீங்க எல்லோரும். அப்புறம் டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டைம் ஆகிடுச்சு. நாங்கள் ஹோட்டல் போகும்போது கிட்டத்தட்ட மணி பத்தரை. நான் நைட் அங்கேருந்து அப்படியே வேன் வேனில் எங்கே எட்டுன்னு போயிட்டு வில்லிவாக்கத்தில் ட்ராப் பண்ணிட்டாங்க. வில்லிவாக்கத்தில் நாங்கள் வந்து இறங்கும்போது பதினொன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பதினொன்றரை பன்னெண்டு பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அங்கே இருந்துட்டு மறுநாள் தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். சாட்டர்டே தான் நாங்கள் இங்கே வந்தோம். இப்படி தான்ப்பா போச்சு. ஸோ.
ம். அம்மாச்சி எப்படி இருக்கு? அம்மாச்சி எப்படி இருக்குது? இந்தா. எப்படிம்மா இருக்கு? சித்தி, காய் சித்தி எப்படி இருக்கு?
ஹோட்டலில் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய்.